அகமதாபாத்தை தலைமையிடமாக கொண்ட மேட்டர் மோட்டார் நிறுவனம் வந்து முதல் முறையாக மேனுவல் கியர் கொண்ட எலக்ட்ரிக் பைக்கை விற்பனைக்கு அறிமுகப்படுத்த இருக்காங்க. இதனுடைய பெயர் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா மேட்டர் ஏரா. இது இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படும் முதல் மேனுவல் கியர் கொண்ட எலக்ட்ரிக் பைக்குன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பைக்கே வந்து தற்பொழுது மிகவும் குறைவு தான். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான் வந்து அதிகமாக விற்பனைக்கு இருக்கும். எலக்ட்ரிக் பைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த மாடல்களில் தான் இருக்கும். மிக குறைந்த நிறுவனங்கள் தான் எலக்ட்ரிக் பைக்கை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்மிஷன் கியர் பாக்ஸ் இருக்காது. இதில் வந்து டிரான்ஸ்மிஷன் கியர் பாக்ஸோடு கொண்டு வருது. இதில் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா மேட்டர் ஏராவில் மொத்தம் 2 மாடல் இருக்குது. ஒன்று வந்து 5000, ஒன்று வந்து 5000 ப்ளஸ்ன்னு 2 மாடல்கள் இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகிலேயே வந்து முதல் மேனுவல் கியர் பாக்ஸ் சிஸ்டம் கொண்ட எலக்ட்ரிக் பைக்காக இது திகழுது. இதில் 10 கிலோவாட் எலக்ட்ரிக் மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கு. இதுலேயே வந்து 4 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கியர் பாக்ஸும் பொருத்தப்பட்டிருக்கு. இதில் மொத்தம் வந்து வெவ்வேறு டிரைவிங் மோட் இருக்குது. 3 டிரைவிங் மோட் இருக்குது. இதில் எக்கோ, சிட்டி, ஸ்போர்ட்ஸ்னு வந்து 3 டிரைவிங் மோட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எலக்ட்ரிக் பைக் வந்து வெறும் 2.8 செகண்ட்லேயே வந்து 0லேருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தை எட்டும்னு சொல்லியிருக்காங்க. மேட்டர் ஏராவில் IP67 சான்றளிக்கப்பட்ட 5 கிலோவாட்ஸ் அவர் திறன் கொண்ட உயர் ஆற்றல் கொண்ட பேட்டரி இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பேட்டரி வந்து தூசி, சூரிய ஒளி, தண்ணீர் இதிலிருந்து முழுமையாக பாதுகாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதை முழுமையாக நம்ம சார்ஜ் செஞ்சோன்னா 172 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நம்ம பயணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே வந்து ஆன்போர்ட் சார்ஜிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியை நம்ம சாதாரணமாக சார்ஜ் செஞ்சோன்னா 0லேருந்து 80% வரைக்கும் அடையிறதுக்கு 5 மணி நேரம் ஆகணும். இதுவே வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் முறையில் நம்ம சார்ஜ் செஞ்சோன்னா 1.5 மணி நேரத்துலேயே வந்து 0லேருந்து 80% அடையணும்னு சொல்லியிருக்காங்க. முன்புறத்தில் 7 இன்ச் டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளேவும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த டச் ஸ்க்ரீனில் பைக் எவ்வளோ வேகத்தில் போகுது மற்றும் பேட்டரியோட ரேஞ்ச் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது இன்கமிங் கால் வர்றது, SMS இது போல் வந்து பிற இணைப்புகளும் வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பைக்கில் முன்புறம் மற்றும் பின்புறத்தில் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இதன் கூடவே வந்து anti braking system, ABS braking சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. முன்புறத்தில் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனும் பின்புறத்தில் ரெட்டை பின்புற சஸ்பென்ஷனும் கொடுத்துருக்காங்க.
இந்த மோட்டார் சைக்கிளை இயக்கிறதுக்கு வெறும் 25 பைசா மட்டுமே செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கிலோமீட்டர் பயணிக்க 25 பைசா தான் செலவாகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 20 ரூபாய் இருந்தாலே போதும், 80 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பயணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து நகர்ப்புறங்களில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் என்பது 80 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பயணிப்பாங்க. 80லேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிப்பாங்க. நகர்ப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸுக்கு போகிறவங்களாம் வந்து நகர்ப்புறத்துலேயே இருக்க மாட்டாங்க, அவுட்டர் ஏரியாவில் தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா 80லேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கும் பொழுது 80 கிலோமீட்டர் பயணிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்களுடைய செலவே வந்து 20 ரூபாய் தான் செலவு. இதுவே பெட்ரோலுன்னு நம்ம பார்க்கும் பொழுது 50 கிலோமீட்டர் 55 கிலோமீட்டர் தான் மைலேஜ் தருதுன்னா எப்படியுமே வந்து நம்மளுக்கு 150 ரூபாய்க்கு மேலே நம்ம செலவிட வேண்டியதாக இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த எலக்ட்ரிக் பைக்கை நம்ம பயன்படுத்தணும்னா நம்மளுக்கு வெறும் செலவு 20 ரூபாய் மட்டும்தான் ஒரு நாளைக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு 20 பைசா தான் செலவு. இதன் மூலமாக நம்ம 3 ஆண்டுகளில் சுமார் 1 லட்சத்துக்கு மேலே வந்து நம்ம சேமிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க இந்த பைக்கை பயன்படுத்துவதன் மூலமாக. அதாவது பெட்ரோல் பைக்குக்கு நம்ம செலவிட வேண்டிய செலவு 3 ஆண்டுகளில் 1 லட்சத்துக்கு மேலே இருக்கணும், அதை வந்து நம்ம சேமிக்க முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் ஏப்ரல் 4ஆம் தேதி அகமதாபாத்தில் அவங்களுடைய உற்பத்தி ஆலையை தொடங்கியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து விரைவிலே வந்து விநியோகஸ்தமும் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அகமதாபாத்தில் மட்டும் இல்லாமல் பெங்களூர்லேயுமே வந்து ஒரு நிறுவனம், கிளை நிறுவனம் தொடங்கப்படும்னும், இதன் மூலமாக வந்து வாடிக்கையாளர் அனைவருமே வந்து பைக்கை நேரில் பார்த்து டெஸ்ட் டிரைவ் பண்ணி புரிந்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக இந்த பைக்கில் active liquid cooled EV battery pack கொடுத்துருக்காங்க. இதில் integrated intelligent thermal management system, super smart BMS பாதுகாப்பும் இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் IP67 ரேட்டிங்கும் metal case high voltage energy pack போன்ற வசதியும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற பேட்டரி வந்து தோராயமாக 40 கிலோ எடை இருக்கக்கூடும்னும், அதே போல் பைக்கோட எடை தோராயமாக வந்து 180 கிலோ வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் 2 மாடல் இருக்குது. ஒன்று வந்து 5000 எரா 5000, இன்னொன்று வந்து எரா 5000 ப்ளஸ். எரா 5000ல் வந்து 7 இன்ச் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ளூடூத் இணைப்பும் பார்க்கிங் அசிஸ்டண்ட்டும் கியர்லெஸ் ஆப்ரேஷனும் OTA download பண்ணி புதுப்பிக்கிறதும் இது போல் வந்து ஆப்ஷன்களும் கொடுத்துருக்காங்க. 5000 ப்ளஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா முன்பு சொன்னதை போல தான் அதே ஆப்ஷன்களில் தான் இதுலேயுமே வந்து கூடுதல் சிறப்பு அம்சங்கள் கொடுத்துருக்காங்க. பேட்ரி பேக் மற்றும் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வருட உத்தரவாதமும் கொடுத்துருக்காங்க.
தற்பொழுது முன்பதிவு வந்து பார்த்திங்கன்னா மும்பை, டெல்லி, ஹைதராபாத், அகமதாபாத், கொல்கத்தா, பூனே மற்றும் சென்னையில் தொடங்கியிருக்காங்க. இவங்களுடைய முன்பதிவு வந்து ஆன்லைன் மூலயமாகவும் வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கவும் முடியும். எலக்ட்ரிக் பைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து குறைவு தான். அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ரிவோல்ட் தான் வந்து மிகவும் வந்து பிரபலமானது. அவங்க தான் முதல் முதல்ல வந்து எலக்ட்ரிக் பைக்கை வந்து வெளியிட்டாங்க இந்தியாவில். ரிவோல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலா ரோட்ஸ்டார் வந்து தற்பொழுது வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் வந்து ஓலா ரோட்ஸ்டார் வந்து அவங்களுடைய எலக்ட்ரிக் பைக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் வந்து ஓபன் ரோரும் வந்து எலக்ட்ரிக் பைக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்படி சொல்லப்போனால் 3-4 நிறுவனங்கள் தான் வந்து இந்த எலக்ட்ரிக் பைக்கை வெளியிட்டிருக்காங்க. அதே போல் வந்து கோமாக்கி ரேஞ்சர்ன்ற எலக்ட்ரிக் பைக்கும் வந்து புல்லட் வழிவிட அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மேட்டர் எரா தான் வந்து இவங்க எலக்ட்ரிக் பைக்கை வெளியிட்டும் இருக்காங்க. கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மொத்தம் 5 நிறங்கள் இருக்குது. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர், ரெண்டாவது ப்ளூ கலரும், அடுத்ததாக வந்து ஒயிட் கலரும், அதன் பிறகு வந்து ரெட் கலரும், அதன் பிறகு வந்து கிரே கலரும் கொடுத்துருக்காங்க. விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து மொத்தம் மேட்டர் அரினாவில் மொத்தம் 2 இருக்குது. 5000, 5000 ப்ளஸ்ன்னு இருக்குது. 5000 வந்து பார்த்திங்கன்னா 1,73,999 ரூபாய். இது வந்து எக்ஸ்ஷோரூமோட விலை. இதுவே வந்து மேட்டர் எரா 5000 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,83,999 ரூபாய். 5000 மாடலில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 கலர் தான் இருக்கும். பிளாக் அண்ட் ப்ளூ 2 கலர் தான் இருக்கும். இதே வந்து 5000 ப்ளஸில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, ப்ளூ, ஒயிட்டு, ரெட்டு மற்றும் ஆஷ் கலர், இது மாதிரி கிரே கலர், இது மாதிரி வந்து மொத்தம் 5 நிறங்களில் நம்மளுக்கு கிடைக்கும். வித்தியாசம்னு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித்தியாசமும் அந்த அளவுக்கு இல்லை. கலர் மட்டும்தான் வித்தியாசம் தெரியுது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது 0லேருந்து 40 கிலோமீட்டர் போக 2.8 செகண்ட் ஆகணும். இதுவே வந்து இதில் அதிகபட்சமாக ஸ்பீடுன்னு வந்து பார்த்திங்கன்னா 105 கிலோமீட்டர் தான் அதிகபட்சமாக ஸ்பீடு. சர்டிஃபைடு ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 172 கிலோமீட்டருக்கு மேலே தரக்கூடியதாக இருக்குது. இதுவே வந்து ரியல் ரேஞ்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா 125 கிலோமீட்டர் தான் தரும். இதில் ரைடிங் மோடு பார்த்திங்கன்னா எக்கோ, சிட்டி, ஸ்போர்ட்ஸு மற்றும் பார்க் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. நார்மலாக சார்ஜ் செஞ்சும் போது வந்து 5 மணி நேரம் ஆகணும். இதே ஃபாஸ்ட் சார்ஜிங் மூலிமா 1.5 மணி நேரம் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பைக்கை பற்றி நீங்கள் முழுமையான விவரம் தெரிஞ்சுக்கணும், இந்த பைக்கை வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா வந்து இவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து நீங்கள் முன்பதிவும் செஞ்சுக்க முடியும். matter.in இந்த இணையதளத்தின் மூலமாக வந்து பைக்கை பற்றி முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் பைக்கை வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்க முடியும். விற்பனைக்கு இந்த பைக் இன்னும் கொண்டு வரல, முன்பதிவு மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
அதே போல் இவங்களுடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இது போல் சேனல்களும் இருக்குது. இதன் மூலயமாக வந்து இவங்கள பைக்கை பற்றி முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எலக்ட்ரிக் பைக்கோட விலை, மற்ற எலக்ட்ரிக் பைக்கோட விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிவோல்ட் RV 400 வந்து பார்த்திங்கன்னா 1.19 லட்சத்துலேருந்து 1.24 லட்சமாக இருக்குது. இதே ஓலா ரோஸ்டார் வந்து 1.05 லட்சத்துலேருந்து 1.4 லட்சத்து வரைக்கும் இருக்குது. இதே ஓபன் ரோவர் வந்து பார்த்திங்கன்னா 1.19 லட்சமாக இருக்குது. இதே ஓலா ரோஸ்டார் எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 84,999லேருந்து 1.05 லட்சமாக இருக்குது. இதே ஓலா ரோஸ்டார் எக்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.15 லட்சத்துலேருந்து 1.85 லட்சமாக இருக்குது. அடுத்தாக ஓபன் ரோவர் EZ வந்து பார்த்திங்கன்னா 89,999லேருந்து 1.20 லட்சமாக இருக்குது. அடுத்ததாக கோமாக்கி ரேஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா 1.86 லட்சமாக இருக்குது. அதன் பிறகு ஓலா ரோட்ஸ்டார் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 2.5 லட்சமாக இருக்குது. அதன் பிறகு ரிவோல்ட் RV1 இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 84,990லேருந்து 99,990 ரூபாயாக இருக்குது. அதன் பிறகு மட்டர் எரா வந்து பார்த்திங்கன்னா 1.74 லட்சத்துலேருந்து 1.84 லட்சமாக இருக்குது. இது போல் வந்து சந்தையில் நிறையவே வந்து எலக்ட்ரிக் பைக்குகள் இருக்குது, எலக்ட்ரிக் ஸ்கூட்டருமே வந்து இருக்குது. இதில் உங்களுக்கு பொருத்தமானது எது, எது வந்து உங்களுக்கு சிறந்ததாக இருக்குன்றதை தேர்வு செய்கிறது உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் இது ஆராய்ந்து தேர்வு செஞ்சுக்கவும் முடியும். இது போல் வந்து நிறைய ஆப்ஷன்கள் வந்து தொடர்ந்து நிறையவே வந்து புது புது மாடல்கள் எலக்ட்ரிக் பைக் இருக்கட்டும், ஸ்கூட்டர் இருக்கட்டும் நிறையவே வந்து வரவிருக்கு. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக உலகிலேயே முதல் முதலாக வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் கீர் வச்சு இது மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க மெட்டர் ஏரான்றவங்க. இது மாதிரி நிறைய ஆப்ஷன்கள் வந்து வந்து கொண்டே தான் இருக்கும் வருங்காலங்கள்லையும். அதனால் பொறுத்திருந்து எது உங்களுக்கு தேர்ந்ததாக இருக்கும், எது உங்களுக்கு சிறந்ததாக இருக்குன்றதை நீங்களே வந்து தேர்வு செஞ்சுக்கவும் முடியும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு RMD Tamil YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.